Mayiladuthurai அருகே சுந்தரப்பன் சாவடியில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த மூதாட்டியை வாயை பொத்தி மிரட்டி 9 சவரன் நகை, 15,000 ரொக்கம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்து மர்ம நபர் குறித்து பெரம்பூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை இளந்தங்குடி அருகே உள்ள சுந்தரப்பன் சாவடி மெயின் ரோட்டில் வசித்து வருபவர் செல்லமணி. இரண்டு மகள்கள் திருமணமாகி வெளியூரில் வசித்து வருகின்றனர். கணவர் பன்னீர்செல்வம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இறந்த நிலையில் மூதாட்டி செல்லமணி மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். இதனை நோட்டமிட்ட மர்ம நபர் செல்லமணி வீட்டின் கொல்லைப்புறம் வழியாக வந்து பின்பக்க கதவின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்துள்ளார். அங்கு ஒரு அறையில் பீரோவில் இருந்த 15,000 ரூபாய் ரொக்க பணத்தை கொள்ளையடித்ததுடன் மற்றொரு அறையில் தூங்கிக் கொண்டிருந்த செல்லமணியை வாயில் துணியை வைத்து வாயை பொத்தி கத்தியை காட்டி மிரட்டி அவர் அணிந்திருந்த 5 சவரன் தங்கச் சங்கிலி மற்றும் 4 சவரன் உள்ள வளையல்கள் என 9 சவரன் தங்க நகைகளை பறித்து கொண்டு பின் வழியில் தப்பிச் சென்றனர். இதனையடுத்து சுதாரித்த மூதாட்டி செல்லமணி வீட்டை விட்டு வெளியே வந்து சத்தமிட்டுள்ளார். இதனையடுத்து அங்கு வந்த அக்கம் பக்கத்தினர் கொள்ளை சம்பவம் குறித்து பெரம்பூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். விரைந்து வந்த போலீசார் திருட்டு சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டதுடன் கைரேகை நிபுணர்கள் மூலம் ஆய்வு செய்து தொடர் விசாரணை செய்து வருகின்றனர். இதுகுறித்து அவரது உறவினர்கள் கூறுகையில், தங்கள் பகுதியில் அடிக்கடி திருட்டு சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் போலீசார் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வீட்டில் வந்து திருட்டு போயிருக்கு. நைட்டு கொல்லை பக்கமாக வந்து கதவை உடச்சி தான் ஆள் வந்திருக்கு. ஆள் வந்தவன் இங்கே பீரோவில் உள்ள 15,000 பணத்தையும் அவங்கள படுத்திருந்த அறையில் போய் கழுத்தை வாயை பொத்திக்கிட்டு 5 பவுனு செயின், நான் ரெண்டு ரெண்டு பவுனு வளையல், 4 பவுன் வளையல், 9 பவுனு திருடிட்டு போயிட்டான். இதுக்கு தகுந்த போலீஸ் பாதுகாப்பு இங்கே கொடுக்கணும். இந்த ஏரியாவில் போலீஸ் பாதுகாப்பு கிடையாது. மூணு சிட்டியில் திருட்டு போகுது, சாவடியில் திருட்டு போகுது, எல்லா இடத்துலையும் திருட்டு போகுது. இதுக்கு அவங்க தகுந்த நடவடிக்கை உடனே எடுக்கணும். அது கைரேகை நிபுணர் வந்தாங்க, பெரம்பூர் போலீஸில் வந்தாங்க, கிரைம் போலீஸும் வந்தாங்க, எல்லாரும் வந்து இது பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னும் எஃப்ஐஆர் போடல. இது வரைக்கும் இன்னும் எஃப்ஐஆர் காப்பி இது பண்ணல, பதிவு பண்ணல. இதை வந்து போலீஸு உடனே நடவடிக்கை எடுத்து என்னங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்தணும்.